தாதி பெண்கள் வந்து அதை எடுத்து தங்க தாம்பாள தட்டில் ஒரு ஆடை வச்சு வைக்கிறாங்க. உடனே அந்த குழந்தையை இவன் வாங்கி, அவள் வாங்கி இந்த குழந்தையை கொல்லலாமான்னு நினைக்கிற அந்த சமயத்துல நிறுத்துக மரபின நிலை பெறும்படி வெறுத்ததை முனையினும் வேண்டும் மாடிது மறுத்தனையானினி மனஜயாதினி பொறுத்தருள் பொரியவன் புதல்வன் தன்னையே. நிறுத்துக. அதோடு இந்த மரபு நின்று போச்சு. இந்த வார்த்தைக்கு ஒரு அழுத்தம் அப்படி இருக்குது சில இடத்துல. எட்டாவது குழந்தை பிரம்மச்சாரியா போக போகுது, இப்போ பிறந்திருக்கிற குழந்தை. அடுத்து சித்ராங்கத விசித்திர வீரர் ரெண்டு பேரும் அற்பாயுசுல போயிட போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய திருதராஷ்டிரன் குருடா பிறக்கிறான். அவன் தம்பி பாண்டு மன்னன் வந்து நோய் உள்ளவனா, பாண்டுங்கிற நோயோட பிறக்கிறான். இப்படியே அது வரிசையாக ஊனப்பட்டே பிறகுது. அதனால தான் நிறுத்துக மரபின்னா அந்த வார்த்தை இவ்வளவு தலைமுறைக்கு வந்து பாதிக்கும். பொதுவாக வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா பாண்டவருடைய ஆயுஷே 108 வருஷம் 6 மாசம்தான். அது வரைக்கும் எல்லாமே இருக்காங்க. பாண்டவர்கள் போர்ல மாண்டவர்கள் போக மீதியெல்லாம் இருக்காங்க. இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது இந்த குழந்தை மட்டும் கொள்ளாதே, இது மட்டும் இந்த நாட்டை ஆளுவதற்கு வாரிசாக எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாதத்தில் விழுகிறான். குழந்தைக்காக பாதத்தில் விழுகிறான் கங்காதேவி பாதம். நீங்களும் நானும் செய்து கொண்ட ஒப்பந்தம் முறிஞ்சு போச்சுன்னா இனி நான் உங்களை பிரிய வேண்டிய நேரம் வந்து விட்டது. அப்போது அது வரைக்கும் இது வரைக்கும் அவன் வரலாறையே கேட்கல, இப்ப கேட்கறான். பெண்ணே, ஈவு இரக்கம் இல்லாம 7 குழந்தைகளை கொன்றாயே, யார் நீ? முதல்ல உன் வரலாற்றை சொல்லுன்னு கேட்கிறான் கங்காதேவியை. அப்பதான் சந்திர மன்னனுக்கு அவளுடைய வரலாற்றை சொல்லி கொண்டு வருகிறார். கதைக்குள்ள ஒரு கதை. வான்முக மதியமும் புதிய மாளிகை காண்புகமிதழையும் கமழும் கங்கையாரும் தேன்பகும் பொழிதரம் செய்யவும் தாமரை நான்முகன் நேரமும் நன்கினாரோ.
ஆகினால அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது பிரம்மலோகத்திலே பிரம்மாவுடைய உலகம் சத்திய உலகம் நான்முகன் இருக்கிறான். தேவர்களில் எவன் வாயு வருண குபேரன் ஈசான் அஷ்டவசுக்கள் 48,000 முனிவர்கள் கின்னரர் கூடர் கந்தரர் போன்ற எண்ணில்லாதவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி அமர்ந்திருக்கிற போது ஊர்வசியினுடைய நடனம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த சபையில. சித்திரை மாத நிலவும் போல பவனி வந்தானே, அந்த பத்தரை மாது தங்க போல ஜொலித்து நின்றாரே, அந்த பத்தரை மாது தங்க போல ஜொலித்து நின்றாரே. அத்தனை கோடி தேவர்களும் அயர்ந்து நிற்கவே, அத்தனை கோடி தேவர்களும் அயர்ந்து நிற்கவே, அவள் எத்தனை விதமாக அவள் நடம் புரிந்தாளே, அவள் எத்தனை விதமாக அங்கே நடம் புரிந்தாளே. சித்திரை மாத நிலவு போல ஜொலித்து வந்தாளே, அந்த பத்தரை மாது தங்கம் போல பவனி வந்தாளே, அவள் பவனி வந்தாளே. அருமையான பாடல் பரதநாட்டியம். எல்லாரும் மெய்மறந்து ரசித்து கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கிற போது அப்போது கங்காதேவி 1000 பணிப்பெண்கள் சூழ அங்கே சபையில வர்றா. கங்காதேவி வெள்ளை ஆடை உடுத்து. இப்ப பிரம்மா வந்து தேவர்களை எல்லாம் டெஸ்ட் பண்றார். அவங்க மனநிலை எப்படி இருக்கிறதுன்னு டெஸ்ட் பண்றார். உடனே வாயுதேவனை பார்த்தார். உடனே அவன் வேகமாக அந்த காற்றை வீசினான். யாரு? வாயுதேவன். அருங்கலை அயலூர அறிந்து வீசினான் பொருங்கலை எனும் ஓர் புகழ் புரவி வீரனே. அதனால காற்று வீசிய போது கங்காதேவியினுடைய ஆடை விலகியது. எல்லாரும் தலை குனிந்து பார்ப்பதற்கு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வருண் ஒருவன் மட்டும் உற்று பார்த்தான். திருத்தகு அவயம் திகழ்ந்து தோன்றவே கருத்துடன் அவை கொணோர் கண் புதைக்கவும் மருத்தினை மனதுர மகிழ்ந்து காதல் போல் உருத்தமும் ஒருவை ஓடு ஒரு கண் நோக்கினான். இப்படிப்பட்ட வகையில பார்க்கணும். உடனே பிரம்மா பார்த்தார். ஏ வருணா, எல்லாரும் வந்து இந்த காட்சியை பார்க்க கூடாதுன்னு தலை குனியும் போது நீ மட்டும் உற்று இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்று உனக்கு தெரியுமா? சத்திய உலகம்.
இந்த இடத்துக்கு அந்த மாதிரியான எண்ணத்துக்கு இடமே கிடையாது. உன்னுடைய ஆசை பூலோகத்திலே தீரும். இந்த கங்கையே நீ இவன் உன்னுடைய மனைவியாய் அதை தீர்ப்பாய். கங்கையே நீ சில காலம் இவனுக்கு மனைவியாக இருந்து வா போ என்று பிரம்மா உத்தரவு கொடுத்தாராம். அதனால அவன் அங்கிருந்து கீழே வர்றான். வருணன் அஷ்டதிக்கு பாலர்களிலே ஒருவன், மேற்கு திசைக்கு அதிபதி, மழைக்கு அதிபதி. அவன் அங்கிருந்து கீழே இருந்து வர்றான். தவம் பண்ணி அந்த தவம் பதவி வந்தது. இப்ப அவங்கிருந்து கீழே வர்றான். பிறவி துன்பம் எதனால வருதுன்னு சொல்லிட்டு சிந்திக்கணும். அந்த பிறவினுடைய நோக்கத்தை கண்டுபிடிச்சு அந்த மூலத்தை களைய வேண்டும். நோய் நாடி நோய் நாடி முதல் நாடி அது தணிக்கும், வாய் நாடி வாய்ப்பு செய்யும். திருவள்ளுவர் சொல்றார், ஒருத்தவனுக்கு வந்த நோய்க்கு மருந்து உண்ணக்கூடாது, அந்த நோய் எதனால் வந்ததுன்னு கருதி அந்த மூலம் களைத்த மருந்து உண்ணுதல் தான் அறிவுடைமை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனால் இந்த பிறவி துயரம் எதனால் வருதுன்னா பற்று, ஆசை, இந்த இரண்டு காரணத்தினால வருங்க. பற்றுங்கிறது தன்னுடைய பொருளே வைக்கக்கூடிய விருப்பம், ஆசை என்பது பிறர் பொருளே வைக்கக்கூடிய விருப்பம். அதனால பிறவி எதனால வரும் திருவள்ளுவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றார். அவாவென்பது எஞ்சான்றும் தவா இது பிறப்பின் வித்து, பிறவிக்கு வித்து அதான். ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டார். நெல்லு கொள்ளு எல்லாமே விதைகள் தூவினா 100க்கு 90 முளைக்கும், 10 முளைக்காது. இந்த ஆசைங்கிற விதை 100க்கு 100 அப்படியே முளைக்குமா. குருவர்களும் திருவள்ளுவரும் இதை அகற்றும். முதலில் பிறர் பொருளில் வைக்கக்கூடிய ஆசையை அகற்ற வேண்டும், பிறகு தன் பொருளிலும் இருக்கக்கூடிய ஆசையை அகற்ற வேண்டுமா. அப்படிப்பட்ட வகையில அதே அந்த அமுதமான ஆண்டவருடைய வாக்குகள் சிந்தித்தால் பிறவி இருக்கும். குபேரனே வந்து அங்க பட்டினத்தாரா பிறகு சிவன் உத்தரவு கொடுத்தார். ஏன்னா அந்த இடத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான் திருவெண்காடு. போய் போ, கொஞ்ச காலம் இருந்துட்டு வா போன்ட்டார். இப்படிப்பட்ட வகையில பார்க்கின்ற போது இந்த மாதிரி அந்த கொஞ்சம் பாவம் பண்ணா நரகத்துக்கு போகணும், புண்ணியம் செஞ்சா சொர்க்கத்துக்கு போகணும், பாவம் பாதி புண்ணியம் பாதி செஞ்சா அனுபவிக்க பூமிக்கு வரணும். பிறவி ஏன் வருதுன்னு கண்டுபிடிச்சது நம்ம இந்து மதம் தான். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது அங்கே சரின்னு சொல்லிட்டு கங்காதேவி சாபத்தை பெற்றுக்கொண்டு ககன மார்க்கமா ஆகாய மார்க்கமா வர்றா. ஒளிமழுங்கிய வடிவோடு அஷ்டவசிகள் 8 பேர் வர்றாங்க. அனலன், அடிலன், ஆவச்ரைவன், சோமன், தரன், துருவன், பிரத்யும்னன், பிரபாசன், 8 பேர். இதுதான் அஷ்டதிக்கு பாலர்கள். 8 திக்குங்க அவங்க தான் காவலர்கள்.
வர்ற வழியிலே கங்காதேவியை பார்த்தாங்க. தாயே, இப்படி வரக்கூடிய காரணம் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அப்போது பிரம்மா இட்ட சாபத்தை கங்காதேவி அவரிடத்துல சொன்னான். பிறகு அஷ்டவசுக்களும் தாங்கள் எதுக்காக இப்படி வர்றோங்கிற காரணத்தை கங்காதேவிகள் சொல்றாங்க. தாயே, நாங்கள் 8 பேர்ல ஏதோ இந்த பிரபாசன் சொல்லக்கூடியவனாலதான் எங்களுக்கு இந்த கஷ்டமே துன்பமே வந்துச்சு. ஏன் அவன் என்ன பண்ணான்? இந்த பிரபாசன் மனைவி மேல அதிகமா பாசம் கொண்டவன், அவர் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டான். எங்க பக்கம் அப்படித்தான் இருக்குது. ஒரு நாள் பிரபாசனும் அவனுடைய மனைவியும் அப்படி உலா வரும்போது வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு பக்கத்திலே வந்துட்டாங்க. அங்கே காமதேனு சொல்லக்கூடிய தெய்வீக பசு அது மேய்ந்து கொண்டிருந்தது, உலாவிக் கொண்டிருந்தது. அதை பார்த்து அவன் அதனுடைய பெருமையை கேட்டான். அவ கேட்டா, அவனுடைய மனைவி, இந்த காம